Hi friends, welcome back our channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சீசன்ஸ் ஆரம்பிச்சிருச்சு. முகூர்த்த டைமு. பார்லர்லேயும் சரி டைலரிங் ஒர்க்லேயும் சரி கொஞ்சம் இப்போ பிஸியாக தான் போயிட்டுருக்கு. இதே டைமில் நம்ம வீடியோ எடுத்து போடலாம் அப்படிங்கிறதுக்காக வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இது பார்த்தீங்க அப்படின்னா ஆரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாமே முகூர்த்த ப்ளவுஸ் தான். ஃபஸ்ட்டு சிம்பிள் ப்ளவுஸ் எல்லாமே முடிச்சிடலாம், அடுத்து அவங்களோட ப்ரைடல் ஒர்க் எல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்ட்டு ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆரி ஒர்க்கு எல்லாமே மார்க் பண்ணிட்டோம்னா பசங்க போட ஆரம்பிச்சிருவாங்க. எங்களுக்கு நார்த் இந்தியன்ஸ் தான் வச்சு நான் ஆரி ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறனால எனக்கு ரொம்ப தெளிவாகவும் ஒர்க் நீட்டாகவும் இருக்குது. கேட்ட டைம்லேயும் முடிச்சு கொடுத்துட்றாங்க. அதுக்கான ப்ளவுஸ் எல்லாமே இன்றைக்கி மார்க் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு 10 ப்ளவுஸ் பக்கமாக ஆரி ஒர்க் ப்ளவுஸ் இருக்குது. அது சீக்கிரமாக முடிச்சிட்டாங்க அடுத்து அப்படின்னா நம்ம இதை போடுறங்காட்டியுமே நம்ம மிஷினில் நம்ம எம்ப்ராய்டிங் ஒர்க்கும் சேம் டைம் நிறைய கொடுத்துருக்காங்க. அந்த ஒர்க் எல்லாமே நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். எம்ப்ராய்டிங் ஒர்க்கு நான் போட போட உங்களுக்கு வீடியோ ஷார்ட்ஸில் கொடுக்க பார்க்குறேன். இப்போ நம்ம மார்க் பண்ணிகிட்டு இருக்கோம் இல்லையா எம்ப்ராய்டிங், அது பார்த்திங்க அப்படின்னா கஸ்டமரு ஒரே ஒரு நாளையில் எனக்கு அது போட்டு கொடுங்க என்கேஜ்மெண்ட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி நம்மளை காண்டாக்ட் பண்ணி ஃபஸ்ட் டைம் கேட்டிருந்தாங்க. ஒன் டே தான் இருந்தது, இருந்தாலும் நம்மக்கிட்ட கேட்குறாங்களே அப்படிங்கிறதுக்காக நம்ம முடிச்சு கொடுப்போம், கஸ்டமரை வேணான்னு சொல்லக்கூடாது அப்படின்ட்டு இந்த ஒரே நாளில் இந்த ஒர்க்கு காலையில் கொடுத்தாங்க, ஈவினிங் கொடுத்துட்டோம். பார்த்திங்கன்னா டிசைன்ஸ் அவங்களே செலெக்ஷன் பண்ணியிருந்தாங்க, அதே ஒர்க்கை நம்ம பண்ணி கொடுத்துருந்தோம். ஸ்டிச்சிங் மற்ற பக்கம் பண்ணியிருந்தாங்க. இந்த டைம் பார்த்திங்க அப்படின்னா ஆரி ஒர்க் பண்ணிவிட்டு அக்கா நீங்களும் ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆரி ஒர்க் ப்ளவுஸு ஹெவி ஒர்க் தான் முடிச்சதுக்கப்புறம் உங்கள்கிட்ட காட்டுறேன். ஹெவி ஒர்க் தான் கொடுத்துருந்தாங்க. இதை நம்ம போட்ட எம்ப்ராய்டிங் டிசைன்ஸ் அந்த ஒரு நாளில் போட்டு கொடுத்தேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஒர்க்கு கைக்கு இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. நான் ஒர்க் போட்டு கொடுத்ததுக்கப்புறம் அவங்க ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பீட்ஸ் ஒர்க் எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த ஒர்க் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம எல்லாமே மார்க் பண்ணிட்டோம், மார்க் பண்ணியாச்சு. இதோட அளவு மெஷர்மெண்ட் எல்லாத்தையுமே மார்க் பண்ணிட்டோம். அடுத்து இன்னொரு ப்ரைடோட ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்க அப்படின்னா ஜூன் மாதம் முகூர்த்தத்துக்கானது. இது பார்த்திங்கன்னா பொண்ணோட அம்மாவோடது. ஸ்லீவு பேக்கு ஃப்ரண்ட்டு எல்லாமே மார்க் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க என்ன டிசைன்ஸ் நம்ம அனுப்புகிறோமோ அதே மாதிரி ஒர்க் போட்டு கொடுத்துருவாங்க. ஒர்க்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆல்ரெடி ரொம்ப டைம் ஆயிடுச்சு, மணி 8 ஆயிடுச்சு. கடையை சாத்துற டைமு. பாப்பாவெல்லாம் டியூஷனில் இருக்காங்க. பிக்கப் பண்ணிட்டு போனது மார்க் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் இன்னும் ஒரு 4 சாரீ மார்க் பண்ணிட்டோம்னா ஒரேடியாக கிளம்பிடலாம் அப்படிங்கிறதுக்காக பார்த்துட்டு இருந்தேன். இது பார்த்திங்க அப்படின்னா pink colour saree, pink colour saree blouse பார்த்திங்கன்னா ப்ளூ கலரில் கொடுத்துருந்தாங்க. சாரீ வந்து சாஃப்ட் சில்க்கு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. 7000 நான் ரேட்டை பார்த்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் இதாகிடுச்சு. 7000 கிட்ட ரேட்டு வந்துருந்துச்சு. காட்டுறேன் பாருங்கள், சும்மா ஒரு கிளாரிஃபிகேஷனுக்காக ரேட் காட்டுறேன். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க 7000 ரூபாய் போட்டிருந்தது இந்த ஒர்க்கு.
அடுத்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களோட இன்னும் 2 சேரீ இருக்குது. நார்மலாக பேட்டர்ன் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கும் கொடுத்துருந்தாங்க. அடுத்து 2 ப்ரைடல் ஒர்க், அதாவது இப்போ சிம்பிள் ஒர்க்கு தான் கொடுத்துருக்காங்க பொண்ணோட மற்ற ஃபங்க்ஷனுக்கு எல்லாமே. இது பார்த்திங்க அப்படின்னா பஃப் ஸ்லீவ் வச்சு பாம்பாம் டிசைன் வச்சு தர சொல்லி இந்த சேரீ கொடுத்துருந்தாங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இதுவும் சாஃப்ட் சில்க் தான். இதில் இருக்க சேரீ எல்லாமே பார்த்திங்கன்னா எங்கள் ஊருக்கு பக்கத்தில் ஒரு சுப்பிரமணின்னு ஒரு கடை இருக்குங்க, நெஞ்சு விற்கிறாங்க புடவை எல்லாமே. புடவை எல்லாமே நல்லா இருந்துச்சு. அவங்க இந்த டைம் கஸ்டமர் எடுத்துகிட்டு வந்த புடவை எல்லாமே சூப்பராக இருந்தது. இதுவும் சாஃப்ட் சில்க் தான். ஒரு green colour, green with ash colour மாதிரி பார்க்கவே அழகாக இருந்தது. இது ஒர்க் முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு கஸ்டமர் வந்து ஆரி ஒர்க்கு பேட்டர்ன் தான் அமைச்சிருந்தாங்க, எனக்கு இது மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்னு. அப்புறமா என்ன நினச்சாங்கன்னு தெரில, அக்கா எனக்கு ஆரி ஒர்க்கு இது நான் அமைச்சிருக்க டிசைன்லேயே எனக்கு கன்வெர்ட் பண்ணி எம்ப்ராய்டிங் ஒர்க்காக பண்ணி கொடுங்க, ஆரி ஒர்க்கு வேணாம் எனக்கு இதாக வேணும் அப்படின்ட்டாங்க. இருந்தாலும் நம்ம மார்க் பண்ணி ஆரி ஒர்க்குன்னு நினச்சி தான் நான் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிகிட்டு இருந்தேன். மார்க் பண்ணதுக்கப்புறம் தான் கஸ்டமர் வந்து எனக்கு எம்ப்ராய்டிங் வேணும் அப்படின்ட்டாங்க. அதனால் ஸோ இதெல்லாம் கட் பண்ணி நம்ம அளவு எல்லாத்தையுமே மார்க் பண்ணிட்டோம். சேரீ நல்லா இருக்குங்களா? சேரீ எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு இந்த சேரீ பர்டிகுலராக அவங்க கொடுத்ததில் ஒரு 5-6 சேரீயில் பார்த்திங்க அப்படின்னா இந்த சேரீ கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு ஒர்க் போட்டுட்டு ஸ்டிச்சிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் வீடியோ தனியாக அப்லோட் பண்ணுறேன். இதோட ஒர்க் போடுறப்ப நான் மிஷினில் எம்ப்ராய்டிங் ஒர்க் போடுறப்ப உங்களுக்கு ஷார்ட்ஸில் வீடியோவாக கொடுக்க பார்க்குறேன். நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு சேரீ. எவ்வளோ பேருக்கு இந்த மாதிரி ஒர்க்கு பிஸியான டைமில் எப்படி டைம் மேனேஜ் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் இருக்குது. நான் இப்படி தாங்க டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறேன். நைட்லாம் ஒர்க்கு எல்லாமே மேக்ஸிமம் கட்டிங் ஒர்க்கு எல்லாமே மார்க் பண்ணுற ஒர்க் எல்லாமே நைட்டு முடிச்சிருவேன். Parlour class, tailoring class, aari class, free class எல்லாமே எடுத்துகிட்டு இருக்கனால கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம்தான் டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறது. அதுக்கு தகுந்த மாதிரி டைம் மேனேஜ் பண்ணி நான் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்து வர வீடியோவில் உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வீடியோ போடலான்னு தோணுது. நீங்கள் எதை அதிகம் விரும்புகிறீங்க? ஸ்டிச்சிங்கில், பார்லர் ஒர்க்லையா, இல்லை ஆரியா, எம்ப்ராய்டிங்கா, எந்த மாதிரி ஒர்க் உங்களுக்கு தேவைப்படுதுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது பொண்ணோட சாரீ தான். இந்த ரெண்டோட ப்ளவுஸுமே மார்க் பண்ணிவிட்டு முடிச்சிடலாம். அதுக்கடுத்து நம்ம ஆரி போடுற இடத்துக்கு வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் நம்ம ப்ளவுஸை வந்து ஃபிட் பண்ணணும் இல்லையா? நைட்டு 10 o'clock ஆயிடுச்சு. அடுத்து நைட் டைமில் தான் ஒர்க் கொஞ்சம் அதிகமாக போகும். காலையில் கொஞ்சம் நேரம் தூங்கிடுவாங்க. ஸோ அதனால் அடுத்து இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ஒரு ப்ரைடல் ஒர்க்கு முடிச்சிட்டாங்க. நான் போகிறப்ப முடிச்சிட்டாங்க. ஸோ அதை காட்டிலேருந்து பிரிச்சுட்டு அடுத்து நம்ம ப்ளவுஸை ஃபிட் பண்ணணும். அதுக்காக எடுத்துகிட்டு இருக்கப்ப ஹஸ்பண்ட் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தார். அதையும் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த ஒர்க் எப்படி இருக்குன்னு இதையும் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி ஒர்க்கு தேவைப்படுது, embroidering work, aari work, bridal work, இந்த மாதிரி ஏதாவது எது தேவைப்பட்டாலுமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோடய நம்பர் சொல்கிறேன். நீங்கள் எனக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் டிஎம் பண்ணி தெரிஞ்சுக்குங்க.
அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இந்த காட்டில் போடுறதுக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஒர்க் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் இந்த காட் யூஸ் பண்ணி பண்ணுறது ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். இது ஒரு 5,000 to 6,000 வர ஒர்க்கு. இது ஒரு ப்ரைடல் ஒர்க்கு தான். இது பிரித்ததுக்கப்புறம் நம்ம ப்ளவுஸை போட்டுட்டு நம்ம போட்டு முடித்த ப்ளவுஸ் எல்லாத்தையுமே அடுத்தடுத்து நான் வீடியோவில் கொடுக்க பார்க்குறேன். இனி தொடர்ந்து வீடியோ கொடுக்குற மாதிரி பார்க்குறேன். நீங்களும் தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து இந்த நாட்டை பிரித்தா தான் போட முடியும். அதை நான் பிரிக்காமல் அதை கழட்டிக்கிட்டு இருந்தேன், கழட்ட முடியல. அதுக்கப்புறம் இதை பிரிங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக நான் இந்த ப்ளவுஸ் எல்லாத்தையுமே நான் காமிக்கலாம் தான் நினச்சேன். பட் டைம் இல்லை. ஒரு 2-3 ப்ளவுஸ் மட்டும் உங்கள்கிட்ட காட்டுறேன். இது ஒரு சிம்பிளான ஒர்க்கு, 1000 to 1500 வர ரேஞ்சில் தான் இருக்கும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இன்னொரு ப்ளூ கலர். எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 4 ப்ளவுஸ்க்கு பக்கமாக இதே கலரில் தான் இருந்தது. அடுத்து இது ஒரு ஹெவி ஒர்க்கு தான். இது ஒரு ப்ரைடல் ஒர்க்கு. நாட்டு பார்த்திங்க அப்படின்னா அதுலேயே பண்ணியாச்சு. எனக்கு ரொம்ப டயர்டாயிடுச்சுங்க, அதனால தான் உட்காந்துட்டு வீடியோ எடுங்க அப்படின்ட்டேன். இது பார்த்திங்கன்னா ஜர்தோசி ஒர்க்கும் ஃப்ளார் ஒர்க்கும் கலந்த மாதிரி பண்ணியிருக்கு. அந்த பார்டரை வந்து அதில் அட்டாச் பண்ணி பண்ணியிருக்கோம். அடுத்து இன்னொரு ப்ளவுஸ் பார்த்திங்க அப்படின்னா நாட் டிஃப்ரெண்ட்டாக ஃப்ளார் மாதிரி வந்திருக்கு. சுற்றிலும் பார்த்திங்கன்னா ஸ்கேலர் டிசைன் கொடுத்து இந்த மாதிரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. அங்கங்கே புட்டாஸ் கொடுத்து ஹைலைட் பண்ணியிருக்காங்க. கைக்கும் பார்த்திங்கன்னா ஸ்கேலர் டிசைன் கொடுத்து முடிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த நாள் நம்ம ஒர்க் எல்லாமே முடிச்சுட்டு அடுத்த நாள் ஒரு எனக்கு இந்த டிசைன் பார்த்துக்கிட்டே இருந்தேங்க. எனக்கு ரொம்ப நாளாக இந்த டிசைன் பிடிச்சிருந்துச்சு. சரி, இந்த டிசைன் நம்ம போட்டு பார்ப்போம், அடுத்து கஸ்டமருக்கு போட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிறனால என்னோடய ப்ளவுஸ் ஒரு சிம்பிளான ப்ளவுஸ் தாங்க போட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு போட்டேன். போட்டதுமே எனக்கு இந்த டிசைன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. கோலம் டிசைன் தான், இது வேர் பண்ணால் நல்லாயிருக்குமா என்னன்னு தெரியல, இருந்தாலும் போட்டு பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக போட்டேன். இது கஸ்டமரோட ப்ளவுஸுங்க. இது 1000 to 1200 வரைக்கும் இந்த ஒர்க் வரும். இவங்க வந்து ஒரு பேட்டர்ன் காமிச்சு எனக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க. அதனால் இந்த மாதிரி ஒர்க் பண்ணியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி மற்ற வீடியோவும் போடுறேன். தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்து உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ தேவைப்படும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்பப்போ போடுற டிசைன் எல்லாமே கம்யூனிட்டி போஸ்ட்டில் நான் ஷேர் பண்ணுறேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.